வரலாற்றில் இன்னைக்கு ரொம்பவே முக்கியமான நாள். இந்த நாள் ரொம்ப இன்பமான ஒரு மகிழ்ச்சிகரமான நாள். அப்படியே அதுக்கு மறுபக்கம் பார்த்தா இன்னைக்கு ரொம்பவே பாரமான ஒரு சோகமான நாள்னு கூட சொல்லலாம். அது எப்படி ஒரே நாளில் இன்பம் துன்பம் ரெண்டுமே சேர்ந்து வருதுன்னு பார்க்குறீங்களா? அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. அது என்னென்னா, இன்னைக்கு யாருடைய பிறந்த நாள்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தமிழக மக்கள் நம்ம எல்லாரும் அன்போடு அழைக்கக்கூடிய கேப்டன், புரட்சி கலைஞர், கருப்பு எம்ஜிஆர், சொக்கத்தங்கம், இந்த மாதிரி பல பேர் சொல்லிகிட்டே போகலாம். கேப்டன் விஜயகாந்த் சாருடைய பிறந்த நாள். இந்த நாளில் தான் தமிழக மக்கள், அவருடைய தொண்டர்கள், ரசிகர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய படம் ரிலீஸ் ஆகி இந்த நாளுக்காக காத்திருந்து வெடி வெடித்து இனிப்பு கொடுத்து தமிழ்நாடு ஃபுல்லாக கொண்டாடின நாள் இன்றைக்கி. அதே மாதிரி சோகத்துக்கு என்ன காரணம் பார்த்தா, இன்றைக்கி நம்ம கூட அவர் இல்லைன்றது தான் அந்த சோகத்துக்கு ஒரு முக்கியமான காரணம். சில பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும்போது அதனுடைய அருமை பெருமை நமக்கு தெரியாது. விஜயகாந்த் சார் நிஜமாலும் வாழும்போது அவரை எதுக்கு பயன்படுத்தினாங்க அந்த கடைசி காலத்தில் பார்த்தா, அரசியல்லையாக இருந்தாலும் சரி, இந்த தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் ஒருத்தரை கலாய்க்கிறதுக்கு மட்டும்தான். இந்த மாதிரி ஒரு மனுஷனா எங்கே போனாலும் குடிச்சிட்டே போவார், குடிச்சிட்டு தான் வருவார், எனி டைம் தண்ணியிலேயே தான் மிதந்துகிட்டே இருப்பார். இந்த மாதிரி மாற்றி மாற்றி எல்லாரும் விமர்சித்தாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் நம்ம சொல்லக்கூடாது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே. ஆனால் அவர் நம்மளை விட்டு பிரிஞ்ச பிறகு அந்த செய்திகள் இருக்குது பார்த்தியா அத்தனையும் அப்படியே இந்த மழை பெஞ்சா இந்த புற்றீசல்கள்லாம் அப்படியே கலந்து வரும் பார்த்தியா, அந்த மாதிரி. இங்கே கடவுள் கூட அவ்வளோ நல்லவராக இருக்க மாட்டாங்க, மனுஷன் இந்த அளவுக்கு நல்லவராக இருந்து நான் பார்த்ததே கிடையாதுன்னு அவ்வளோ செய்திகள் அவரை பற்றி அடுக்கடுக்காக வந்துகிட்டே இருக்குது. ஏன்பா அவர் வாழும்போது இந்த மாதிரி மக்கள் க அவரை கலாய்ச்சாங்க பார்த்தியா, இந்த மாதிரி எப்போவும் இப்படி தான் இருப்பார், ரொம்ப அதிரடியான ஆள், அந்த மாதிரி அந்த மாதிரியான செய்திகள் சொல்லும்போது நீங்கள் எங் எங்கே போயிருந்தீங்க? நீங்கள் சொல்கிறது எல்லாமே தப்பு. விஜயகாந்த் சார் ரொம்பவே ஒரு குழந்த மாதிரி ஒரு மனசு கொண்டவர். அவரை பற்றி தப்பான ஒரு வதந்தி பரப்புறீங்கன்னு ஒரு செய்தி ஒரு ஊடகம் யாருமே சொல்லலை. ஆனால் அவர் நம்மளை விட்டு பிரிஞ்ச பிறகு வந்தக்கூடிய அந்த செய்திகள் எல்லாமே முத்து முத்தாக வருது. என்னது இந்த காலத்தில் இந்த மாதிரி ஒரு மனுஷன் வாழ்ந்தாரா அப்படின்ற மாதிரி இதை கேட்கும்போது நிஜமாலுமே ரொம்ப சோகமாக இருக்குது. இதிலிருந்து நாம் தெரிஞ்சுக்கக்கூடியது என்னென்னா, நான் நம்ம வாழக்கூடிய இந்த நிகழ்காலத்திலே ஒருத்தவங்களை பற்றி தப்பான செய்திகளை வந்தால், தப்பான செய்தி தப்பு செஞ்சால் தப்பு வரதான் செய்யும். ஆனால் அவங்க செஞ்ச நல்லதையும் சொல்லணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேர்மையானது. ஒருத்தவங்களை பற்றி தப்பாக பேசினோன்னா அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட குணங்கள் எல்லாத்தையும் அப்படியே அடுக்கடுக்காக அடுக்கிட்டே போகிறது. அவங்க நல்லது செஞ்சது அப்படி மொத்த ஒட்டு மொத்தமாக மூடி மறைச்சிடுது. அந்த மாதிரி இருக்க வேணான்னு சொல்கிறேன். விஜயகாந்த் சாரை பற்றி சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இருந்தாலும் கூட எனக்கு அவரை பற்றி படிக்கும்போதும் கேட்கும்போதும் ரொம்பவே பிடிச்சது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏழை எளிய மக்களுக்கு பசி யார் அவர் கையாலே உணவு கொடுத்த இந்த செய்திகள், இந்த மாதிரி நிறைய செய்திகள்லாம் வரும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, நம்ம வாழ்ந்த காலத்தில் இந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர் வாழ்ந்திருக்காரு. அதே அந்த கேப்டன் விஜயகாந்த் மாதிரி தான் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே ரொம்பவே நல்ல மனிதர்கள். என்னென்னா சூழ்நிலைகள் மட்டும்தான் அவங்கள ரொம்ப தவறானவர்களாக அந்த மாதிரி மாற்றி விட்டுடுது. அந்த மாதிரியான சூழ்நிலைகளை நம்ம மற்றவங்களுக்கும் உருவாக தேவையில்லை, நாமளும் நல்ல மனிதர்களாக இருப்போம். விஜயகாந்த் சாரை பற்றி எனக்கு பிடிச்ச விஷயத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். அதே மாதிரி உங்களுக்கு அவரை பற்றி எந்த விஷயம் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் படித்து தெரிஞ்சுக்கிறேன். இதே மாதிரி நம்ம நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.